இப்படி ஃபுல்லாக வந்து இறங்கிட்டு கொழும்பு புத்தளம் ரோட் வந்து ஓடுறதுக்கு பயம். இவனெல்லாம் கார் எடுக்கிறானாடான்னு சுற்றி கொண்டிருக்கேன்னு பாருங்க. இந்த ஒரு சோஷியல் மீடியால வந்து இந்த பேர் வந்து கேள்விப்பட்டதே இல்லை. ஏ ஆஃப் ஏ ஆஃப் ஓ ஓ ஓ ரெண்டு மூணு அந்த வந்தெல்லாம் கூட்டிக் கொண்டு திரியிறாங்க. இதெல்லாம் என்னத்துக்கு ஜெசி எட்டு பேச்சு விழுதோ தெரியல. சூப்பராக இருக்குது. நான் 11வது மாடியில் இருந்து காசு கரண்ட் காசு வந்து நாங்கள் தான் கட்டணும். இதில் வந்து நான் போட்டு பார்த்தேன்னா இந்த ஒவ்வொரு இதுவும் வந்து நான் அடிக்கடி பைக் உடைக்கிறது வந்து ஷோல்டர் எனக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் குறிப்பாக வந்து புத்தளம் மாவட்டத்தில் நிற்கிறேன். இதிலிருந்து எங்கே போய் கொண்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகம்புல இருக்கிற பண்டாரநாயக்கா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கேன். என்னதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டன்லேருந்து ரஞ்சினி அம்மாவும் அதே மாதிரி அப்பாவும் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அவையோட வந்து ஒரு 15-16 நாள் வந்து பயணம் இருக்க போது அதில் வந்து நான் மட்டும் இல்லை, கயாலினி அதே மாதிரி தங்கச்சி எல்லாருமே வந்து ஒரு 5 பேர் வந்து இந்த காரில் பயணிக்க போகிறோம். அதாவது குறிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரெண்டல் கார் தான். இந்த காரில் தான் வந்து பயணிக்க போகிறோம். இப்போ கயாலினியும் தங்கச்சியும் வந்து வரையில என்னென்னா கயாலினிக்கான எக்ஸாம் வந்து இன்றைக்கு நடக்குது. அதால் வந்து அவளால் இந்த என்னோட பயணத்தில் வந்து பங்கு கொள்ளல. அவையில் வந்து பஸ்ஸில் வந்து ஜாயின் ஆகினோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போ வெளில போய் கொண்டிருக்கிறதுக்கான காரணம் வந்து 12:30க்கு ரங்கிவினம். அவையில் வந்து நேற்று இரவு 8:30க்கு ஏதோ லண்டனில் ஏறினது. த்ரூ ஃப்ளைட்டில் வந்து வரையணும். வேண்டாம், பயணங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இடையில மாறுறது அப்படின்றால. சரி, என்றாலும் நாங்கள் வெளில போய் அங்கே முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கலாம். குறிப்பாக நான் இந்த புத்தளத்தில் இந்த இடத்துல நிப்பாட்டினதுக்கான காரணம் என்னன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்த குளம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து டித்வா புயலால் வந்து இதில் இருந்த ஒரு பாலம், பெரிய பாலம் ஒன்று அப்படியே வந்து அடிச்சிட்டு போயிட்டு யாருமே எதிர்பார்க்கல இந்த பாலம் போகும் அப்படின்னா. ஆனாலும் வந்து இந்த பாலத்தில் முந்த நாள் வந்து ஒரு ஹயஸ் உண்டு. அதில் பாருங்கள், அந்த தூள்கள் எல்லாம் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். அடிபட்டது இவ்வளோ இதில் பாருங்கள், ஸ்லோ பண்ணி இதில் ஒரு வாகனம் தான் போகல மட்டும் தெரியும். அப்படி இருந்தும் பஸ்ஸோட ஏதோ முட்டுப்பட்ட அப்படின்னு நியூஸ் பார்த்தேன் நான். இதில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இவ்வளோ பெரிய பாலம் மினைக்கட்டு அந்த ஹைவே தான் இதுவும் அடிக்கிற பாலங்கள் வந்து இவ்வளோ நல்லா இருக்கும். நான் அந்த ஒரு பாலமே வந்து அப்படியே உடைஞ்சு விழுந்து போயிடுச்சு. இதில் அந்த வாகனத்துக்கான பாகங்கள் தான் இப்போ கடைசி அடிபட்டுன்னு சொன்னேன், அந்த பாகங்கள் தான் வந்து இருக்குது. அப்படியே இஞ்சால பக்கம் காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒரு வாகனம் தான் வந்து விழத்தலாம். அதில் வந்து கவனமாக இருங்க இந்த பாலத்தில் போய்க்கல. இங்கே அந்த வாகனத்தில் பார்ட்ஸுகள் தான் கிடக்கு. இப்படி ஃபுல்லாக வந்து இறங்கிட்டு இங்கே என்ற கடவுளே, இப்படி நடுவால் முறிஞ்சு விழுந்துன்னு சொல்லுவேன் நம்ம. அந்த ஒரு சந்தர்ப்பம் தான் வந்து நடந்திருக்கு. சரி, நாங்கள் அப்படியே இதில் இருந்து எங்களுடைய கொழும்பு நோக்கிய பயணத்தை வந்து மேற்கொள்வோம். வெளிக்கிட்டம் எனக்கு வந்து ப்ரெஷர் இல்லை, நீங்கள் ப்ரெஷர் இல்லை என்னென்னு பார்த்தீங்கன்னா அவையில் வந்து ஆறுதலாக முதலே வலிக்கிட்டு ஸ்லோவாக ஓடிவாங்கன்ட்டு. ஏன்னா அவ்வளோதுக்கு ஒரு அன்பும் அதே மாதிரி என்ன சொல்லுவாங்க பாதுகாப்பு விஷயத்தில் வந்து கவனமாக இருப்பினும். அதால் நீங்கள் ஆறுதலாக ஓடி ஸ்லோவாக நீங்கள் எவ்வளோ ஸ்லோவாக ஓடி ஏறணுமோ அவ்வளோ ஸ்லோவாக ஓடிவாங்க அப்படின்னு சொன்னவேல். அதால் தான் கொஞ்சம் வெள்ளனே வலிக்கிட்டு போய் கொண்டு இருக்கிறேன். உண்மையிலுமே வந்து எனக்கு இந்த கொழும்பு புத்தளம் ரோட் வந்து ஓடுறதுக்கு பயம். பயம் என்னத்தால் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கே எப்படி எங்கே நின்று ஸ்பீட் மிஷின் பிடிப்பாங்க அப்படின்ட்டு தெரியாது. அதால் வந்து கொஞ்சம் அவதானமாகவே வந்து நாங்கள் போகணும். நான் வந்த நாள் ஃபுல்லாக அன்றைக்கும் இரவில் வந்து நான் 73க்கு வந்து இப்படி ஒரு பள்ளத்தில் ஏறி ரங்கைக்குள்ள சரி அதில் பிடிச்சிட்டாங்க. அப்படி அதுக்குண்டே பிளான் பண்ணி நின்றவே பிடிச்சிட்டாங்க. பிறகு நான் சொல்லி பார்த்தேன், ஒன்றுமே சரி வரையில. பிறகு என்ன தண்டம் தான். குறிப்பாக ரஞ்சினி அம்மா அப்பாக்கள் வந்து அவையில் ஃபன் பண்ணுவினம் எல்லாம் செய்வினம். அந்த வீடியோன்ற ஒரு விஷயத்தில் வந்து அவையில் காட்டாமல் இருக்கிறது நல்ல, காட்டாமல் இருக்கிறதுன்றதை விட அந்த கதைச்சி அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். ஆனால் நார்மலாக ட்ராவல் பண்ணிக்கல நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்கிறோம் அப்படின்றது எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் என்னோட ட்ராவல் பண்ண ஆசைப்படுறீங்க முற்றுமுழுதாக நீங்கள் அந்த ஒரு இதிலே இல்லைன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அது எல்லாமே ஃபுல்லாக அதாவது யூடியூப் கேமராக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்கு எந்த ஒரு அனுபவத்தை வச்சு உங்களுக்கு பாதுகாப்பான முறையில் வந்து இலங்கையை சுற்றி காட்டக்கூடிய மாதிரி இருக்கும் என்னால். ஏன் கதாலினியாக்கள் அதே மாதிரி தங்கச்சி எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை விட எந்த குடும்பத்தில் வந்து அவையில் ஐக்கியமானாக்கள் நல்லா கதைப்பினம் பேசுவினம். என்னோட எப்பயா இருந்துட்டு அடுத்து கதைப்பினம். ஆனால் வீட்டாக்களோட வந்து அடிக்கடி கதைச்சு கொண்டு இருப்பினோம். அதால் வந்து அவையிலோட சுத்தோணும். அவையில் வந்து பெரும்பாலுமே எங்களோட தங்கச்சி கஜாலினி எல்லாம் வந்து பெரும்பாலான இடங்கள் வந்து பார்த்ததில்லை இலங்கையை பொறுத்த மட்டும். இப்போ அதால் நாங்கள் வந்து நிற்கிற நாள் ஃபுல்லாக எங்களோடய நிற்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிளானை வந்து போட்டுட்டு வந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வரைகளை கூடிய அவைகளுக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னா மழை, நேற்றெல்லாம் மழை. இப்போ கூடிய அந்த வெதர் ஃப்ளைட் வந்து லேட் ஆனதுக்கான காரணம் வந்து வெதர் பிரச்சனை அப்படின்னு சொன்னவேல். அதால் வந்து போவோமா இல்லையா அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து சரி கடவுள் மேலே வாரத்தை போட்டுட்டு வெளிக்கிட்டு வாரம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்படி ரெண்டல் காரல் ஓடைகளை வந்து இதே வாகனத்தை நாங்கள் எடுத்து நாங்கள் ஓடினா வந்து எங்களுக்கு உண்மையிலுமே வந்து ப்ராஃபிட்டாக இருக்கும். ஆனாலும் வந்து இப்போ ஒரு சிலர் நாங்கள் ஒரு வாகனத்தை எடுக்கிறோம் அப்படின்றக்கலாம் தம்பி நல்லா தொழில் செய்கிறதுக்காக தான் அவன் எடுக்கிறான் அப்படின்ற மாதிரி யோசிப்பினோம். ஒரு சிலர் யோசிப்பினோம் இவனெல்லாம் கார் எடுக்கிறானாண்டு ஒரு வன்மத்தை கக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்கும். அது மனித இயல்பு, அதை நான் ஒன்றுமே சொல்லல தான். ஆனாலும் வந்து காலப்போக்கில் நாங்கள் ஒரு வாகனத்தை வந்து அப்டேட் பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா. ஏன்னா அது ஒரு இப்போ யூடியூப்ன்றது வந்து ஒரு பீக் இருக்கும் வரைக்கும் தான் அது எங்களோட இருக்கும். மற்றபடி அது டவுன் ஆக விட்டுட்டோம்னா அதை பிறகு கட்டி எழுப்புறது வந்து கஷ்டம். அதால் வந்து ஒரு சுய தொழிலும் வந்து எங்களை பொறுத்த மாதிரில வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் நினைக்கிறேன். குறிப்பாக வந்து புத்தளம் வந்தால் இதுக்குள்ளே விடுறையில், புத்தளத்துக்குள்ளே விடுறையில் வெளிவட்ட வீதியால் வந்து போகிறது. இன்றைக்கு கொஞ்சம் டைம் இருக்கிறதால அப்படியே புத்தளத்தையும் பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு இதால் விட்டுருக்கிறேன். இது எவ்வளோ மட்டும் தெரியலை, புத்தளத்துக்குரிய பிரதேச செயலகம் இதில் பாருங்கள். ஆனால் இப்போ ஒரு ஐயா அவரால் சந்திச்சு நான், அவர் வந்து யாழ்ப்பாணம் தானாம், திண்ணவெளியாம். ஆனால் இங்கே வந்து 60 வருஷமாக இருக்கிறாராம். போலீஸ் நிலையம் புத்தளம். எனக்கு உண்மையிலுமே இந்த புத்தள டவுனுக்குள்ளே வரைக்குள்ள இந்த சந்தியல் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். இப்போ இதிலிருந்து கொழும்பு ரோட்டு எதால் விடுறது எதால் விடுறது அப்படி நேராக வந்தாலும் பாருங்க வார், இப்படி அங்காள பக்கம் தான் போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலுமே இந்த ஒரு வெளிவட்ட வீதியில் வந்து போய் போய் பழகிட்டோம். இதுக்குள்ள இந்த ஒரு சின்ன துண்டு தான் பிரச்சனை. நான் நினைக்கிறேன் ஓகே இருக்குமென்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் வந்து இந்த புத்தளத்தில் நான் ஒரு கவியோட வந்திருக்கிறேன். அப்போ இந்த மரத்துக்கு கீழே உங்களுக்கு எத்தனை பேர் தெரியுமோ தெரியல, இந்த புத்தளத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கிழங்கு ரொட்டி கடை ஒரு அண்ணன் ஒரு ஆள் இரவு கிட்டத்தட்ட இரவு 1 மணிக்கெல்லாமே வந்து போட்டு கொண்டிருப்பிடம். சூப்பராக இருக்குது. இந்த இது கீழே தான் வச்சிருந்த போல இருக்கு. ஆனால் இப்போ வந்து இல்லை அந்த கடை இல்லை, அந்த நபர் வந்து எங்கே கடை வச்சிருக்காரு அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கலாம்டா. அடுத்த முறை நாங்கள் வேறு ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அதே இதோட இருக்கா அப்படின்ட்டு. 132 கிலோமீட்டர் நாங்கள் போக வேணும். ஆறுதலாக போகலாம். இந்த புத்தளத்திலே நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் சுற்றி காட்டியிருப்போம். பள்ளிவாசல் எல்லாம் பழமையான பள்ளிவாசல் இருக்குது, எல்லாமே காட்டியிருப்போம். இப்படி நீங்கள் பார்க்கலைன்னா கட்டாயம் புத்தளம் பிளேலிஸ்ட் இருக்கும். நீங்கள் டிவியில் பார்க்குறீங்கன்னா அதில் போய் சர்ச் பண்ணி அப்படியே விட்டீங்கன்னா புத்தளத்துக்கான இதெல்லாம் எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபோனாக இருந்தாலும் பிளேலிஸ்ட் வரும். இந்த பீச் அடியெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, வெள்ளம் அப்படியே நிரம்பிட்டு அப்படியே போட்டிருந்தவே. இப்போ ஏதோ முஸ்லீமாக்கள் கூடுதலாக இருக்கிற இதெல்லாம் போய் கொண்டு இருக்கு. ஆனால் பேர் வந்து வாசிக்கிற அளவுக்கு பெரும்பாலான இதுகள் வந்து சிங்களத்தில் போட்டிருக்கணும். அப்போ சிங்கள ஆக்களும் இதில் மிக்ஸ் ஆகி இருக்கணும் போல இருக்குது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் ஒரு கோயில் உண்டு. நான் முதல் வரைக்கும் கட்டி கொண்டதே இப்போ முடிச்சிட்டு போல இருக்குது. அதுவும் என்ன கோயில் அப்படின்றது முன்னுக்கு எதுவுமே வந்து போடலை. இப்போ புத்தளம் தாண்டி போய் கொண்டிருந்த நான் குறிப்பாக வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு பாலத்தடியில் கவனிச்சேன்னா உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்கள், நான் உண்மையிலுமே பாகிஸ்தானில் ஒருக்கா பார்த்தேன் நான். வவ்வால்கள், இவ்வளோ வவ்வால்கள் வந்து இதில் சுற்றி கொண்டிருக்கேன்னு பாருங்கள். அங்கே வந்து ஏதோ ஒரு வித்தியாசமான முறைமையில் ரச்சிகளை வேண்டி போடுவீங்கன்னா அதுக்காக வந்து பறவைகள் எல்லாம் இதாகும். இதில் அந்த மரத்தில் மட்டுமே இவ்வளோ வவ்வால்கள் இருந்திருக்கு போல இருக்குது. அதான் குழஞ்சிருக்கு. அதில் எல்லாம் அங்கால அந்த 2-3 மரங்கள்ல இருக்குது. அப்போ ஒரு தொகை வவ்வால் பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. நாங்கள் அப்படியே தொடங்குவோம். இது வந்து ஓரளவுக்கு நார்மலாக ஓடி போவோம், கொஞ்சம் லைட்டாக அப்படியே டயர்டாகிற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு இப்படி நிப்பாட்டி நிப்பாட்டி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதோட வந்து இந்த காருக்கு வந்து வைசர் தண்ணி வந்து முடிஞ்சு அதால் கேட்டேன் நான். குறிப்பாக வந்து வேண்டிட்டேன், கூழ் தண்ணி வேண்டின அப்புறம் தான் கேட்டேன் விடலாமான்ட்டு. அது சொன்னார் கொஞ்சம் நேரம் கழித்து விடுங்கண்டு. இப்போ ஓரளவு ஓகே ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். அதுலேயும் வந்து குறிப்பாக இந்த பாருங்க நீல மூடி இருக்குது, இதுக்குள்ளே தான் வந்து விட வேணும். இதுக்குள்ளே விடுற சரி லெவல் பார்த்து விட வேணும். ஆனால் லெவல் எங்கே இருக்குன்றதான் தெரியலை. ஓகே, லெவல் தெரியலை. அதால் வந்து ஒரு கணிப்பிலே வந்து விட்டுருவோம் காணும். நான் எப்பயுமே சொல்கிற விஷயம் தான், எங்கட காரில் செய்கிறது வேறு விஷயம், அடுத்தவர்கள் காரில் செய்யக்குள்ள வந்து பயமாக தான் கிடக்கும் ஒரு விஷயம். இப்போ வெளிக்கிடுவோம். அதுக்கு முதல்ல வந்து செக் பண்ணிடுவோம், சரியாக தான் விட்டுருக்க மாட்டோம், சரியாக தான் விட்டுருக்குறோம். அப்பாடா, அதால் வந்து பிரச்சனை இல்லை. குறிப்பாக வந்து நான் சும்மா உங்களுக்காக சொல்கிறேன். நான் வந்து நான் கேட்டேன், நான் ஆல்ரெடி ஏற்கனவே இது தொடர்பான விளக்கங்களை வந்து கேட்டேன் நான். எங்கே ஒரு தெரிஞ்சும் கேட்டேன் நான் இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஏன்டா அவங்கள்ட்ட கேட்டால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு எப்பயுமே இருக்கும் கார்காரங்களுக்கு. உண்மையிலுமே டெய்லி எல்லாம் அந்த வாகனங்களில் போய் ஏர்போர்ட்டில் ஏற்றிட்டு வர்றாங்களெல்லாம், அது 3000 ரூபா சம்பளத்துக்கு ஏற்றிட்டு வர்றாங்களெல்லாம் அவ்வளோ இதுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சில இடையில எல்லாம் போலீஸ் ஆக்கள் பிடிச்சிட்டு வேண்டாம் சேட்டிக்காது. இப்போ போய் கொண்டிருக்கிற இந்த இடத்துல பேர் கவனிச்ச நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி கட்டு அப்படின்ற மாதிரி போட்டிருக்கணும். இவ்வளோ காலம் எந்த ஒரு சோஷியல் மீடியாலையும் வந்து இந்த பேர் வந்து கேள்விப்பட்டதே இல்லை. நான் இப்போ இடையில நிப்பாட்டி பார்த்தேன் நான். அவையில் வர்ற ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஎல் 504 இந்த ஃப்ளைட்டில் வந்து கொண்டிருக்கேன். லண்டனில் LHR அப்படின்ட்டு போட்டிருக்கேன். இதில் இந்த வேறு டீட்டெயில்ஸ் போட்டிருக்கணும். 8:40க்கு எடுத்திருக்கணும். ஆக்சுவல் டிபார்ச்சர் 8:16க்கு தான். 2 மணி நேரம் டிலேயாக தான் வலிக்கிட்டு இருக்கு போல இருக்குது. 12:30 ஷெட்யூல் டைம், ஆனால் வந்து இதில் 1:30க்கு வரும் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ், அதாவது லண்டனில் இருந்து த்ரூவா இங்கே வரையும். என்ன கண்டி ஈசாலா என்ற மாதிரி போட்டிருக்கணும், என்னென்னு தெரியலை. இதில் லைவ் அண்ட் இது வந்து ஃப்ளைட் ரேடர்னு ஒரு ஆப் உண்டு. அந்த ஆப்பில் தான் இதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறேன். சரி, அப்படியே போவோம். ஆனால் இந்த ஸ்டிங் ரேக்கும் வெகனார் FX இருக்குது தானே, நீல கலர் ஓடுவான், அதுக்குமான சவுண்டே வந்து வித்தியாசம் இருக்குது. இது சவுண்ட் கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது தனி பெட்ரோல் வாகனம் தானே, அதால் கொஞ்சம் ரஃப்பான சவுண்ட் இருக்கும். அதே மாதிரி ஸ்டார்டிங்கும் வந்து அந்த டியோ பைக் ஸ்டார்ட் அடிக்கிற மாதிரி அடிக்கும். இது வந்து அப்படி இல்லை. நிப்பாட்டி எடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏ ஆஃப் ஏ ஆஃப் அந்த ஒரு சென்சர் வந்து வேலை செய்து கொண்டிருக்கு. என்னன்றது தெரியலை. ஒரு கார் ஆளுக்கு தான் வந்து கால் பண்ணி கேட்க வேணும். இதுகளில் சென்சர் படிக்கிறதுக்கே முதல் 5-6 மாதம் ஆகும் போல இருக்குது. இப்போ அந்த கார்காரன் நான் கேட்டேன்னா அவர் வந்து தனக்கு தெரியலை, அப்புறம் கேட்டுட்டு அடிக்கிறேன்ட்டு கேட்டவர். நான் அதுக்கிடையில் வந்து கவிக்கும் கால் பண்ணான். அப்போ ரெண்டு பேர்ட்டையும் விசாரித்த வகையில் வந்து என்ன தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ நாங்கள் பிரேக் அடித்து நின்றுட்டோம் தானே, இப்போக்கில் வந்து ஹைப்ரிட் பேட்டரியும் அதே மாதிரி இந்த ஸ்டார்டிங்கு அடிக்கும் தானே ஒரு மோட்டர் பேட்டரி, அதுவும் சேர்ந்து தான் இருக்கும். அப்போ அந்த பேட்டரிக்கு சார்ஜ் காணாத நேரத்தில் வந்து இந்த ஏ ஆஃப், அதாவது ஓட்டோ இன்ஜின் ஆஃப் நினைக்கிறேன், அந்த ஒரு லைட் வந்து பார்த்து இப்போ கொஞ்சம் இது ஓடி நான் வந்து ஃபுல்லாகவே அது நின்றுட்டு இதில் உங்களுக்கு பார்க்கல தெரியும் நினைக்கிறேன். குறிப்பாக வந்து இப்போ சிலாபம் வந்துட்டு நேரம் வந்து 10:12 ஆயிட்டு எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் வெள்ளனே வந்து போய் கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ வரைக்கும். ஆனால் இன்றைக்கு வெள்ளம் அப்படின்றெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த மழையும் வந்து இல்லை. நான் வரைக்கும் எதையும் பார்க்கல. நான் அங்கால போய்க்கல என்ன கட்டமோ தெரியலை. கயாலினியாக்கள் வரைக்கும் இன்றைக்கு வெள்ளத்தில் பஸ்ஸில் மிதந்து தான் வரையணுமோ தெரியலை. ஆனால் ரத்னாக்காரங்கள் போட்டிருக்காங்க இன்றைக்கு வெள்ளத்துக்காக ஸ்பெஷல் பஸ் விடுறோம் அப்படின்ட்டு. தமிழாக்கள் நிறைய பேர் இருக்கணும். இதில் போகிற அம்மாலாம் தமிழாள் பொட்டெல்லாம் வச்சுட்டு போகிறா, என்ன விளக்கு மட்டும் தான் தெரியலை. ஓ ஓ ஓ ஓ அப்பையிலேருந்து ஐயா என்ன ஓடுறீங்க? சிக்னல் இல்லை, உண்டு பைக்கில் ஒன்றுமே இல்லை. அதில் ஒரு சிக்னல் எவ்வளோ 600 ரூவா 700 ரூவா வரும். அதாவது குடி திருத்திலா நிலைமையில தான் இருக்கணும் போல இருக்குது. திருத்தலாம் இல்லை, அது கடைக்கு போய் செய்கிறதுக்கு பஞ்சு, அது என்னத்துக்கு நாங்கள் கையை காட்டி ஓடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து இருப்போம். இதில் முன்னுக்கு ஆக்சிடெண்ட்டாக இல்லை காரம் அரிச்சு ரவுடி சமேதம் செய்கிறாங்களா அப்படின்றது தெரியல. குறுக்க வெசல் ஒன்று நிற்கிது. நான் திடீரென்று பார்த்துட்டு ஐயோ பெரிய ஆக்சிடெண்ட்டோ அப்படின்னு தான் யோசிச்சு நான். இப்போ வரைக்கும் தெரியல, அதான் குடி இருக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு ஆள் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கு. ஆட்டோ தான் ஆக்சிடெண்ட்டாக நடந்திருக்கு. அடி உள்ள கையில் ரெண்டு மூணு உடைஞ்சிருக்கா இல்லை எல்லோரும் கையை பிடிச்சி கொண்டிருக்கணும். ஆட்டோ தான். இந்த ஆட்டோக்களை இலங்கையிலேருந்து நிப்பாட்டினாலே வந்து அரவாசி ஆக்சிடென்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நடக்காது. அவையில் வந்து இந்த குறுக்க டப்புன்னு வெட்டலாம் அந்த ஆட்டோவில். அதால் வந்து இவ்வளோ ஆக்சிடென்ட், பைக்லாம் அடிபட்டவொடனே உடனே செத்துருவோம். நல்ல ஒரு பாட்டை கேட்டுக்கொண்டு வைப்பில் போய்க்கல, இப்படி ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்த்தோன்னே மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். அது யாராக இருந்தாலுமே வந்து மனித இயல்பு அதான். இதுக்கு பிறகு நிறைய கார் சேல்களையும் வந்து பார்க்கலாம். சந்தர்ப்பம் கிடைச்சதுண்டா இப்போ என்ன விலையில் போகுது அப்படின்றதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ திடீரென்று ஒரு மாற்றம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார் சேல்கள் நிறைய இருக்குன்னு சொன்னா தானே, அதில் போனால் கார் சேல்களை பார்க்கலாம். ஆனாலும் வந்து நான் போகிற இதுக்கு வந்து சரியாக ஸ்கூல் வர்ற டைமுக்குள்ள வந்து அதுக்கெல்லாம் மாட்டிட்டேன். அதாவது டிராஃபிக்கில் மாட்டிடுவேன். அந்த நிகம்புக்கு முன்னுக்கு இருக்கிற துண்டெல்லாம் வந்து பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். அதால் இது வந்து நத்தாண்டியா ரோட்டுன்னு சொல்கிறது. பழமே நாங்கள் பைக்கில் வந்தாலே இந்த ரோட் தான் போட்டு போகிறோம். இது வந்து அப்படியே கொச்சி கடையில் போய் ஏறுமென்று நினைக்கிறேன். இதில் பாருங்கள், ஒற்று வாகனம், பெரும்பாலும் வாகனங்கள் வந்து இந்த ரோட்டில் குறைவாக இருக்கும், அப்படியே ஓடலாம். இப்போ தங்கொட்டுவையில் போய் கொண்டிருக்கிறேன். குறிப்பாக வந்து இந்த இடங்களில் வந்து அந்த ஓட்டு தொழிற்சாலை மற்றது எல்லாத்துக்குமே வந்து பிரசித்தமான இடம். இங்கே பாருங்கள், இதில் எல்லாம் பழைய கட்டடங்கள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டு பக்கமுமே இப்படியான கட்டடங்கள் தான் இருக்குது. இது இப்படியே போய் கொச்சி கடை வரும். ஆனால் இடையால ஒரு ரோட்டு ஒன்று காட்டுது. அந்த ரோட்டால் போனோம்னா நல்ல வேண்டாம். கொச்சி கடை ரோட்டுக்குள்ளே நிகம்பு அந்த துண்டுக்குள்ளே பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். ஏசி பஸ்ல எல்லாம் வர்றீங்களா இப்படி பார்க்குறது ரைட் ஓகே, இதை எப்படியாவது கடந்துருவோம்னு திருவள்ளுறது. உள் ரோட் காட்டின மாதிரியே போய் கொண்டு இருக்கிறேன். இன்னும் இதில் இருந்து 9 கிலோமீட்டர் காட்டுது. குறிப்பாக மெயின் ரோட்டோட ஒன்றாலையுமே வந்து போகல. ஆனால் குச்சி குச்சி ரோட்டாலையெல்லாம் போய் இப்போ தான் ஒரு சின்ன ஒரு மெயின் ரோட்டுக்கு வந்து வந்திருக்கிறேன். ஆனால் இதெல்லாம் அவசரத்துக்கு ஓடுறன்றது சரி வரா. இந்த உள் ரோட் அந்த பந்தெல்லாம் கூட்டி கொண்டு தெரியுறா. இந்த கூகுள் மேப்பை நம்பி வந்ததுக்கு பேச அந்த ரோட் வந்து டிராஃபிக்காக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அதாலேயே போயிருக்கலாம். கொஞ்சம் மேப்பை கவனிக்காம விட்டாமல் வேறு எங்கேயாவது தான் போயிடுவோம் போல இருக்குது. இது பாருங்கள், ஏர்போர்ட்டுண்ட இஞ்சால பக்கம் அங்கால பக்கம் ரோட் தான் நிகம்பு. இது இஞ்சால பக்கம் ஷார்ட் கட்டில் கூட்டி கொண்டு போகுது. இப்போ பார்த்தீங்கன்னாண்டா கட்டுநாயக்கா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அடிக்கி வந்துட்டோம். இதில் பார்க்கல தெரியும். இதிலேருந்து பொக்கை வேண்டும் என்று போய் கொண்டிருக்கிறேன். அந்த பொக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் அவையில் வாரதான். ஆனாலும் இந்த முறை எங்களோட வரைக்கில் எங்களால் ஒரு சின்ன ஒரு வரவேற்பு வந்து கட்டாயம் கொடுக்கத்தான் வேணும். அதெல்லாம் வீடியோவில் காட்டையிலும் தெரியல, என்னாலும் பார்ப்போம். குறிப்பாக வந்து இது எங்கே வேண்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹைவே வந்து ரங்கம் ஏர்போர்ட் அடிக்கும் அவடதில் வந்து வேண்டலாம். அதில் நிறைய கடைகள் இருக்குது. ஆனால் அதில் பொக்கே இருக்குமோ தெரியல, மாலைகள் கட்டாயம் இருக்கும். பொக்கே என்ன கட்டமோ தெரியல, பார்ப்போம் வேண்டாலும் போய். சரி, அந்த கடையில் அடிக்கி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். சரியாக எவ்விடத்தில் இருக்குன்றது தெரியல, பொறுங்க பார்ப்போம். இதுக்கெல்லாம் எங்கேயோ போய் வேண்டின ஞாபகம் மாட்டேன். இருட்டுக்குள்ளே போய் வேணாங்க.
பார்க்கிங் பிரச்சனை இருக்குது. பார்க்கிங் இல்லாமல் சுழண்டு 2 தடவை சுழண்டு இப்படி போய் சுழண்டுட்டு அப்படி போய் இப்படி போய் வந்துட்டேன். இதுக்குள்ளே பார்ப்போம் போய். இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 கடைகள் இதுதான். இதில் எல்லாம் பாருங்கள், மாலைகள் எல்லாம் வந்து தாராளமாக இருக்குது. இதுக்குள்ளே பொக்கே இருக்குமா எனக்கு என்ன தெரியல. மாலை தான் வச்சிருக்கணும். இப்போ இதில் பொக்கே இருந்தது. ஒரு ஒரு விலைக்கு இருக்குது. இதில் எனக்கு இந்த சோப்பு பிடிச்சிருக்கு, இதை வேண்டி கொடுப்போம், நல்லா இருக்குது. ஆனால் உண்மையான பூ தான் இது. சரி வேண்டிட்டோம். வெளிக்கிடுவோம் காரில் வச்சுட்டு சரியாக இருக்கும் டைமும். இதெல்லாமே வந்து லவ்வர்ஸுக்காக வேண்டிட்டு போவாங்க. அன்பான உறவுகளுக்கும் வேண்டி கொடுக்கலாம் தான். வெளிநாட்டிலேருந்து வர லவ்வர்ஸுக்கு தான் கூடுதலாக கொடுப்பேன். சரி, இப்போ இதுலேருந்து பயணத்தை தொடங்குவோம். ஏர்போர்ட் உள்ளே பார்க்கிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வலிக்கிட்டேன். இதில் ட்ரெயின் கோன் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. ரைட், அங்கால போகுது. நான் இந்த ட்ரக்குக்குள்ளே வந்துட்டு பார்க்க வேண்டும். இதுக்குள்ளே எதுவுமே அந்த பாதுகாப்பு இதுகள் இல்லை. விழுது விழுது போல இருக்குது. அது இருக்குது. நாங்களும் இங்கே ஏதோ ஒரு கோணத்தில் அதை பார்த்து கொண்டு தெரியுது. இப்படியான சந்தர்ப்பங்களில் தான் வந்து தெளிவாக தெரியுது. இதில் பாருங்க போகுது. நான் நினைக்கிறேன் இது புத்தளம் ட்ரெயினாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே நினைச்சேன். புத்தளம் ட்ரெயினும் இல்லை. இது வந்து கோயில்கள் அதில் ஏற்றிட்டு போகிற. இது நான் நினைக்கிறேன் விமானங்களுக்கு தேவையான பெட்ரோலா இல்லை என்னென்னு சொல்கிறது தெரியல. அதை எடுத்துகிட்டு போயிட்டு வருது போல இருக்குது. இல்லை கொண்டு கொடுத்துட்டு வருதோ தெரியலை. இப்போ பொக்கே வேண்டிட்டு போய்க்கலாம் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். இதெல்லாம் என்னத்துக்கு ஜெசிட்டு பேச்சு விழுதோ தெரியலை. சரி பார்ப்போம் என்றாலும். ஃப்ரெண்ட்ஷிப் ரோட் பண்டாரநாயக்கா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கான அப்படின்ட்டு போட்டிருக்கேன். சரி, இப்போ உள் பார்க்கிங் வந்துட்டோம். இதில் கொஞ்சம் 3 ஹவர்ஸுக்கு 300 ரூபா தான், பரவாயில்ல. அப்போ அப் டு 3 ஹவர்ஸ். சரி, இப்போ அதில் பார்க் பண்ணிவிட்டு வருகை அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் தான் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தான் அந்த ஃப்ளைட் வந்து வந்து கொண்டிருக்கு. இவ்வளோ டீட்டெயில்ஸ் எப்படி நான் சொல்கிறேன்டா, எல்லாமே அந்த ஃப்ளைட் ரைடர் அப்பால் தான். இப்போ நாங்கள் உள்ள போகிறோம்டா இதில் வளமையை மாதிரி 500 ரூபா டிக்கெட் எடுக்கணும். சரி, இதில் இப்போ டிக்கெட் வந்து வேண்டியாச்சு. இதில் வந்து முன்னுக்கே செக் பண்ணி, சரி இப்போ இதில் செக் பண்ணி போட்டு விட்டுன்னா இருப்போம். இதில் வெயிட் பண்ணுவோம். இந்த ஓகேவோட வெயிட் பண்ண தான் எனக்கு ஒரு கூச்சமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் கம்பெனியாக்கள் அதில் பேப்பரெல்லாம் போட்டுட்டு பேப்பரை தொங்க விட்டுட்டு வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். இதில் பாருங்கள், இப்போ ஃப்ளைட் வந்து இந்த பாருங்கள், இந்த ஃப்ளைட் தான் லண்டன்லேருந்து கொழும்புக்கு த்ரோ ஃப்ளைட்டில் வருது. 9325 அடி ஃபீட்டில் வந்து பறந்து கொண்டு இருக்கு. 1:26க்கு இங்கே ரங்கம் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். அதுலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் பார்க்கலாம் வெளியில் வர்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சுழறது அப்படியே இப்போ ரங்க போகுது ஃப்ளைட். இதில் முன்னுக்கு இருக்கணும் பாருங்கள். இதில் வந்து லக்கேஜ் அதுகள் வந்து எடுக்கிறதுக்கு வந்திருக்கணும். அதை புக் பண்ணுறது போல இருக்குது. அதுவும் இதில் நிற்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா லண்டன் ஃப்ளைட்டுக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். ரஞ்சினி அம்மா வந்து மெசேஜ் பண்ணிட்டா நாங்கள் சேஃபாக லேண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு. நான் நினைக்கிறேன் வைஃபை கனெக்ட் பண்ணியிருப்போம் அப்படின்ட்டு. உங்களுக்கு எப்போயாவது ஃபீல் ஆகிருக்கா? நீங்கள் வெயிட் பண்ணுறாங்களே தவிர மற்ற எல்லாருமே வந்து கொண்டிருக்கணும். அதான் இப்போ எனக்கு நடக்குது. மக்கள் வாராங்க வாராங்க வந்து கொண்டே இருக்காங்க. ஒரு ஃப்ளைட் வந்ததா இல்லை 3 ஃப்ளைட் வந்ததான்னு தெரியாமல் இருக்குது.
இன்னும் எங்கடையாக்களை வந்து காணலை. ஒரேடியாக வந்தால் பிறகு பார்ப்போம். வந்துட்டு நம் லக்கேஜ் வந்து கிட்டத்தட்ட பெரிய லக்கேஜ் 3 லக்கேஜ் வந்து கொண்டு வந்திருக்கணும். இதுக்கு தனி ஒரு வெகடார் தான் தேவைப்படும். அதோட சிம் எடுத்துகிட்டு அப்படியே வெளிக்கிட வேண்டியதான். இப்போ இதில் வேலை கொண்டு வந்து வெளியில் விட்டுட்டு சிம் வந்து எடுக்க தேவையில்ல. இன்டர்நேஷ்னல் வாய்ஸ் 160 நாடுகளுக்கு வேலை செய்கிற மாதிரி சிம் ஒன்று வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கே வந்து சாக்கா போயிட்டு இதிலேருந்து வாகனம் எடுக்கிறதான் வாகனம் எடுக்கிறா சரி, நல்ல வேளை வந்து லக்கேஜ் நான் எதிர்பார்க்கல. 3 லக்கேஜ் அப்படியே எதிர்பார்த்தா நான் 4 வந்து நல்ல சைஸ் தான். நல்ல வேலை வெகனாரில் எம்டியாக வந்தாலும் சீட்டை மடிச்சுட்டு அதை ஏற்றிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரேடியாக எல்லாத்தையும் மடித்து ஏற்றிட்டு இதுலேருந்து கொழும்புல ப்ளூ ஸ்டார் ஹோட்டல்ன்ற ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து புக் பண்ணியிருக்கிறோம். அங்கே வலிக்கிறதான் ரெண்டு பக்கத்தில் படங்களில் போகிற மாதிரி போகிறாங்களே. கொழும்பு நோக்கி ஃபுல் டிராஃபிக்கில் போய் கொண்டிருக்கிறோம். சரி, இப்போ நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். இந்த ரூமுன்ற பேர், ரூமுன்றதை விட ஒரு அப்பார்ட்மெண்ட், ப்ளூ ஸ்டார் அப்பார்ட்மெண்ட்டு. இது 3 ரூம் இருக்கிற இடத்துக்கு 3 ரூமுக்கும் சேர்த்து 18,000 ரூபா. ஏசி, வைஃபை எல்லாமே வந்து இருக்குது. இந்த வியூ வந்து அப்பா சூப்பராக இருக்குது. நான் 11வது மாடியில் இங்கே நிற்கல எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இஞ்சால பக்கத்தில் இன்னொரு வியூ இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு இந்த சி வியூ. அப்பா வேறு ரகம். அப்படியே இஞ்சால கடற்கரை ஃபுல்லாகவே வந்து தெரியுது. அதுவும் இந்த ரூமுக்குள்ளேருந்து பார்க்கல ஒரு இது இருக்குது பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து ரூம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபோனில் எல்லாத்துலேயும் சார்ஜ் இல்லாமல் போயிட்டு அதன் மழை விளாண்டு இப்போ போட்டுட்டு நிற்கிறேன். குறிப்பாக இந்த வியூவை நான் சொன்னான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு சூரியன் மாதிரி. இதோட நாளைக்கு விடிய கூடி இந்த வியூ இருக்குமான்றது தெரியலை. சூப்பரான ஒரு வியூ மாதிரி. ஒரு பாத்ரூம் வந்து பர்சனல் பாத்ரூம் இருக்குது, மற்ற எல்லாமே வந்து காமன் பாத்ரூம் தான். இந்த ஹோல் அப்படியே இந்த ரூமும் வந்து அப்படியே எங்களுக்கானதான். இந்த லைட்டை போடுறதில் அஞ்சு இருக்குது. இந்த பாருங்க, இந்த ரூமும் எல்லா ரூமும் ஏசி, ஹோலுக்கும் வந்து ஏசி, டிவி இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படி இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் நாங்கள் தங்க போகிறோம். தங்குறதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நாங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பாவிக்கிற தனித்தனி இது இருக்குது. அதுக்கான என்னென்னு பார்த்தீங்கன்னா காசு, கரண்ட் காசு வந்து நாங்கள் தான் கட்டணும். நல்லா இருக்குது. சரி, இதில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து என்ன செய்கிறோன்றதை பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா நாங்கள் கயாலினியாக்கள் வர்றதுக்கு முன்னுக்கு ஒரு சம்பவம் உண்டு. லண்டன்ல இருந்து எங்களுக்காக எனக்காக வந்து ஒரு சில விஷயங்கள் அந்த அவைகளுக்கும் கொண்டு வந்திருக்கணும். அதை அவைகளுக்கு தனிப்பட்ட ரீதியில் வந்து கொடுப்பினோம். எனக்கு வந்து வீடியோக்களில் பார்த்த வரைக்கும் இந்த ஷூ வந்து ஹைக்கிங் ஷூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உண்மையில வந்து ஒரு பிராண்ட் உண்டு, ஏன்னா கரிமோர் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கணும். அப்போ இது பிராண்ட் ஒன்று வேண்டிட்டு வந்திருக்கணும். உண்மையிலே நல்லா இருக்குது. நானும் ஃபிட் ஆன் பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு அங்கே வீட்டில் இருக்கிறதானே அவைகளுக்கு 2 பொம்மை வந்து வேண்டிட்டு வந்திருக்கணும். அதே மாதிரி இதில் வந்து க்ளீன் வியூ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி கேமரா லென்ஸுகள் வந்து துடைக்கிறதுக்கு வந்து இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு போட்டிருக்கணும். அதோட நான் விருப்பப்பட்டு கேட்டது ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளைக்காரங்கள் வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் ஹைக்கிங் எல்லாம் போட்டு கொண்டு வருவினோம். அப்போ ஒரு ஆசையான இது நாங்கள் தேடி பார்த்தோம், எங்கேயுமே வந்து கிடைக்கிற மாதிரி இல்லை. அதால் வேல்கிட்ட சொன்னாங்க, வேலும் வந்து தேடி பிடிச்சி தான் இந்த ஒரு இதை வந்து வேண்டியிருக்கணும். ரிமோட் அப்படின்னு ஒரு பிராண்ட்லேருந்து தான் இதை வேண்டியிருக்கணும். உண்மையில வந்து நான் போட்டு பார்த்தேன்னா இந்த அப்படி ஒவ்வொரு இதுவும் வந்து அப்படி மூவ்மெண்ட் காட்டுது, எங்களோட கால் அமர்றது நல்லா இருந்தது. அதையும் தவிர்த்து இதையும் தவிர்த்து இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஷர்ட்டுகள், இதில் பார்த்திங்கன்னா ஒரு டிஷர்ட் நல்லா இருக்குது, கருப்பு டிஷர்ட். அதே மாதிரி சாக்லேட் பாக்ஸ் உண்டு. இதெல்லாம் இப்போ நான் எனக்கு தந்ததுக்கு காட்டணும் அப்படின்ட்டு ஒரு அன்பால் இவ்வளோ தூரம் எங்களுக்கான ஒரு பொருள், எனக்கான ஒரு பொருளை தேடி தேடி பார்த்து வேண்டிட்டு வந்திருக்கணும் அப்படின்றது தான் எனக்கு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் வேறு யாரும் இல்லை, எங்களோட உறவுகள் தானே, அதால் தான். அதை தவிர்த்து இதில் வந்து பார்த்திங்கன்னா சம்பு நான் கேட்டது ரெண்டாவது விஷயம் இதான். இதை பாருங்கள், இது வந்து இந்த பாடி வாஷ். நாங்கள் ட்ராவல் பண்ணிக்கல சோப் அதுகள் எல்லாம் வந்து கொண்டு போகிறது கஷ்டமாக இருக்கும். அதால் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து கவி வச்சுருந்தது. அப்போக்கெல்லாம் நான் இந்த ஃபோட்டோ அனுப்பி கேட்டிருந்தேன், இது வேண்டல் வேண்டி இது எவ்வளோ விலைன்றது தெரியல. குறிப்பாக வந்து இது ஒரு நல்ல பிராண்ட், எனக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்பித்தான் இதை வந்து வேண்டியிருக்கிறேன். எல்லாமே இதில் வந்து ரெண்டு விதமானது இருக்குது. தலைக்கும் போடலாம், முகம் கழுவலாம், குளிக்கலாம், எல்லாத்துக்கும் வந்து உதவியாகவும் இருக்கும். இதில் 6 போத்தல் வந்து இருக்குது. இதில் பாருங்கள், இதெல்லாமே வந்து ஒரு ஒரு கேட்டகரி தான். சரி, இப்படி நிறைய இருக்குது, இதுக்குள்ள 6 இருக்குது. அடுத்தது இந்த டிஷர்ட், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் வந்து எனக்கு ஓகேயாக இருக்குது. நான் கூடுதலாக இந்த கலர் டிஷர்ட்டுகள் வந்து போட்டிருப்பேன். அதை தவிர்த்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் டிஷர்ட். இதை வந்து அம்மா வந்து விருப்பப்பட்டு வேண்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னவா. இது பார்த்தீங்களா நல்லா இருக்குது. இது வந்து யூகே சைஸில் வந்து எக்ஸல் சைஸ். ஆனால் srilanka சைஸுக்கும் அதே தான், கிட்டத்தட்ட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் அந்த பகியாக அந்த ஒட்டல் இல்லாமல் நல்லா இருக்குது. அதை தவிர்த்து இதில் வந்து இன்னொரு டிஷர்ட், இதில் பாருங்கள். அதோட அப்பா வந்து வேண்டிட்டு வந்த விஷயம் வந்து நான் அடிக்கடி பைக் ஓடிக்கிட்டு வந்து ஷோல்டர் எனக்கு இந்த இதுக்குள்ள பெயினாக இருக்கும். அதுக்காக ஒரு லொக் போடுற மாதிரி இதில் வந்து இருக்குது. அதை போட்டுட்டு நாங்கள் எனக்கு கொஞ்சம் இல்லை பைக் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அதையும் தவிர்த்து இது வந்து இந்த கார்களில் மவுண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று தந்திருக்கிறோம். இன்னும் ஒரு விஷயம் என்னட்டு பார்த்தீங்கன்னா ரேபோனா ரீபோனா எதுன்னு சொல்கிறேன்னு தெரியல, ரேபோன்னு தான் நினைக்கிறேன். இது வந்து யூனிசெக்ஸ் அப்படின்னு சொல்லிடலாம். அதை கேர்ள்ஸும் போடலாம், பாய்ஸும் போடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மறக்காமல் எப்படி இருந்துன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குது, எனக்கு பொறுத்த மட்டும் சூப்பராக இருக்குது. என்ன மேலே நிறைவாக சொல்கிறேன். அப்படியே நல்லா அந்த போட்டோன்னே வித்தியாசம் வந்து நான் பகலில் போட்டு பார்த்தேன்னா நல்லா தெரியுது. சரி, இது மற்ற இதுக்குள்ளே என்ன இருக்குது? இன்னும் ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்தவேல், இது வந்து காரில் வைக்கிறதுக்கான ஒரு வாசனை. அதையும் தவிர்த்து இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் இதுகள் திறக்கிற சோடாக்கள் அதுகள் திறக்கிறது. அதோட வந்து இதில் வந்து ஒரு கீட்டை கொண்டு வந்து தந்திருக்கிறேன். லண்டன் அப்படி அடித்து.
மற்றது சின்ன பிள்ளைகளுக்கான திங்ஸுகள், ஜெல்லிகள் அதெல்லாம் வந்து இதுக்குள்ளே இருக்குது. சரி, இவ்வளோ வந்து உங்களோட பகிர்ந்துன்றதுக்கான காரணம் அவைகளுக்கு அவைண்ட அன்பும் வந்து தெரியணும், அதே மாதிரி எந்த அன்பும் வந்து தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையிலுமே வந்து என்ற ஒரு நலன் விரும்பிகள் நிறைய பேர் இருக்கிறீங்க, என்னோட க்ளோஸ் ஆனாக்கள் நிறைய பேர் இருக்கணும். அந்த வகையில் இவையிலும் வந்து எனக்கு ஒரு அம்மா அப்பா தான். குறிப்பாக வந்து இதுக்கு பிறகு தான் வந்து நாங்கள் கல்யாணியாக்களை போய் ஏற்றோடும் பஸ்ஸில் வந்து கொண்டிருக்கிறோம். நாளைக்கு அவைகளோட சேர்ந்து என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அதோட இந்த வீடியோ வந்து இன்றைக்கு முதலாம் நாள், கிட்டத்தட்ட 15 நாள் இருக்குது. எனக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் வந்து அவேண்ட பிளானில் வந்து நான் செய்ய வேண்டியிருக்கும். கட்டாயம் நீங்கள் அந்த ஒரு அனுபவத்தையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.